1 Samuel 30:4. அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலன் இல்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார். இங்கே சிக்லாக் என்கிறதான ஒரு ஊரிலே தாவீது இருக்கிறார். என்ன நடக்கிறது? தாவீது வேறொரு இடத்துல இருக்கும் பொழுது தாவீதினுடைய மனைவி பிள்ளைகளை உடைமைகளை அங்கே இருந்த அத்தனை பேருடைய மனைவி பிள்ளைகளையும் உடைமைகளையும் சத்துருக்கள் வந்து எடுத்துக்கொண்டார்கள். அவர்களை கூட்டிக் கொண்டு சென்று விட்டார்கள். இப்போ மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் தாவீது இருக்கிறார். தாவீது சுற்றியிருந்த ஜனங்கள் எல்லாரும் தங்கள் மனைவிக்காக பொருள் போனால் பரவாயில்ல, பொருள் போனால் போய்க்கலாம், சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் மனைவிமார்களை கொண்டு போயிட்டாங்க. தங்கள் நேசிக்கின்ற பிள்ளைகளை கடத்தி கொண்டு போய்விட்டாங்க, அடிமைகளை கொண்டு போயிட்டாங்க. அது நிமித்தம் தாவீதோடு இருந்தவர்கள் அழ ஆரம்பிக்கிறார். தாவீது அழுகிறார். எப்படி அழுதார்களாம்? தங்கள் சரீரத்திலே அழுவதற்கு பலனில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்களாம். அத்தனை துக்கம் அவர்களிடத்தில் இருந்தது. எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நாம் கடந்து வந்திருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அது வரக்கூடும். சில நேரங்கள் நம்ம வாழ்க்கை நமக்கு சில காரியங்களை செய்யும் பொழுது சில சூழ்நிலைகள், சில சம்பவங்கள் நம்மை நிறைய குலைய செய்கிறது. நம்மால் தாங்க முடியாமல் போய்விடுகிறது. அது போன்ற சூழ்நிலையிலே நம்முடைய பலத்துக்கு மிஞ்சி போகும் பொழுது மனுஷன் அழ ஆரம்பிக்கிறான். எப்போ அழுவான்? அவன் பலத்துக்கு மிஞ்சி போகும் பொழுது, அவனால் தாங்கக்கூடாத பொழுது. பொருள் போனால் சம்பாதித்திருக்கலாம், மனைவியை கொண்டு கொண்டு போய்விட்டார், தன் நேசிக்கின்ற பிள்ளைகளை கொண்டு போயிட்டாங்க. அவர் என்ன செஞ்சிருப்பாங்க? கொலை செய்திருப்பார்களோ, இல்லை வேற என்ன செஞ்சிருப்பாங்க தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலை அழ ஆரம்பிக்கிறாங்க. பலன் போக மட்டும் நம்மளோட மிஞ்சி போகும் பொழுது நம்மால் அதை எப்படி சமாளிக்கிறது? அந்த துக்கத்தை தாங்க முடியாத பொழுது, நம்முடைய சரீர பலம் தீர்ந்து போகும் பொழுது துக்கம் தாங்காமல் அழுகிறோம். ஆனால் கர்த்தர் தாவீதை ஆசீர்வதித்தார். அவன் அதை திருப்பிக் கொள்ளும்படி செய்தார். எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, இந்த வார்த்தையை உங்களுக்கும் தருகிறேன். ஒருவேளை உங்கள் சரீர பலம் தீர்ந்து போகும் மட்டும் அழக்கூடிய ஒரு சூழ்நிலையில நீங்கள் இருக்கலாம். கடந்த காலத்தில் இல்லைன்னு சொன்னால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்து போயிருக்கலாம். இந்த நல்ல வார்த்தையை உங்களுக்கு தேற்றிட்டோம். தாவீதை ஆசீர்வதித்து அவன் அழுகையை மாற்றி அவனை இரட்டந்தனையாய் ஆசீர்வதித்த தேவன். பின்னாட்கள் நீங்கள் பாருங்க, கர்த்தர் அவர்களுடைய கொள்ளை பொருளை அவர்கள் கொடுத்து அவனை நிறைத்து ஆசீர்வதித்தார். கர்த்தர் தாவீதை ஆசீர்வதித்த அதே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் கண்ணீரை மாற்றுவார். நீங்கள் பலன் தீர்ந்து போக மட்டும் தேவ சமூகத்தில் அழுதீங்க இல்லையா, அந்த கண்ணீரையெல்லாம் அவர் கேட்டு உங்கள் கண்ணீரை மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் இழந்து போனதை திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி செய்வார். உங்கள் வாழ்க்கையை அவர் சமாதானத்தினாலும் இளைப்பாறுதலினாலும் நிரப்புவார். உங்கள் அழுகை மாறும், உங்கள் கண்ணீர் மாறும். கர்த்தர் உங்களை சிரிக்க செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.